Good morning to all. இன்னைக்கு நம்ம ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் பார்க்கலாம். ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் அல்லது ரிலேட்டிவ் லிங்கர்ஸ். எக்ஸாமினேஷன்லையோ இல்லை ஸ்கூல் புக்லேயோ சிலபஸ்லேயோ ரிலேட்டிவ் லிங்கர்ஸ்னு கூட கொடுத்துருப்பாங்க. ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் பதிலாக ரிலேட்டிவ் லிங்கர்ஸ். கவனிங்க, எழுதும்போது கவனிங்க. அப்புறம் எதுக்காக சார் எழுதுனாருன்னு தெரியாது, போர்டு முழுக்க கிளஸ்டர் ஆகிடும், ஒரே வார்த்தை குவியலாக இருக்கும். கிளஸ்டர்னால் குவியல், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள்லாம் படிக்கும்போது ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் தனியாக இருக்கும், ரிலேட்டிவ் அட்வர்ப்ஸ் தனியாக இருக்கும். இப்போ ரிலேட்டிவ் லிங்கர்ஸ்னு மொத்தமாக சேர்த்து கொடுத்துட்றாங்க. லிங்கர்ஸ்னால் ஒன்றும் இல்லை, ஜாயின் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஒரு சென்டென்ஸோட இன்னொரு சென்டென்ஸை ஜாயின் பண்ணுறது, வேறு ஒன்றும் அர்த்தம் இல்லை. ஸோ நீங்கள் ரிலேட்டிவ் லிங்கர்ஸ்னு புரிஞ்சினாலும் சரி, ரிலேட்டிவ் ப்ரொனவுன்னு பொதுவாக புரிஞ்சினாலும் சரி, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இங்கே மார்க் பண்ணிருக்கேன் இல்லையா, what, that, which, who, whom, such as, such தட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ். இங்கே தனியாக கோடு போட்டு கீழே இருக்கு பாருங்க, இந்த நாலு ரிலேட்டிவ் அட்வர்ப்ஸ். நீங்கள் அவ்வளோ டீட்டெயிலாக டிஃப்ரென்ஸாக ஒன்றும் தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. Because we are going to learn it only for the purpose of earning, scoring marks in the examination or for the purpose of speaking in English. இங்கிலீஷில் ஃப்ளூயண்ட்டாக பேசுறதுக்கு கற்றுக்குறோம், அல்லது எக்ஸாமினேஷனில் மார்க் வாங்குறதுக்கு கற்றுக்குறோம். அதனால் நம்ம அந்த ரிலேட்டிவ் லிங்கர்ஸாக, ரிலேட்டிவ் ப்ரொனவுனா, ரிலேட்டிவ் அட்வர்பா அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்ல எந்த கட்டாயம் கிடையாது. சரி, அடுத்தது ரிலேட்டிவ் ப்ரொனவுன்னு தனியாக ஒன்றும் கிடையாது. எல்லா கொஸ்டின் வேர்டும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் தான். எல்லா கொஸ்டின் வேர்டும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் தான். எதெல்லாம் கொஸ்டின் வேர்டு நம்ம லெவல் ஒன் புக்லேயே இருக்குது, பார்த்துருப்பீங்க. என்ன, வாட், எது, விச், எந்த, விச், எதை, which, who, யார், ஹூம், யாரை, வென், எப்பொழுது, ஹவு, எப்படி, வேர், எங்கே, வை, ஏன். போர்டு மறைக்கிறேன்னா கிளியராக இருக்கா? சரி, இதெல்லாம் என்னது? Relative pronouns. இது தவிர இந்த கேள்வி சொல்லி இல்லாமல் தட்டுன்னு ஒரு ரிலேட்டிவ் ப்ரொனவுன் இருக்குது, சச் ஆஸ், சச் தட்டும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் இருக்கு. இது எல்லாமே சேர்ந்தது ரிலேட்டிவ் ப்ரொனவுன். சரி, இப்போ மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேஜ் நம்பர் எழுதி போடலையா? சரி, பேஜ் நம்பர் அப்போ ரிலேட்டிவ் ப்ரொனவுன் இன்ட்ரடக்ஷன்ஸில் பேஜ் இன்ட்ரடக்ஷன் ஒன்னில் பேஜ் நம்பர் எழுதி போடுறோம் உங்களுக்கு. Don't worry. நம்ம ஸ்டூடெண்ட்ஸுமே நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி கிராமர் புக் அனுப்புகிறோம், ஒர்க் ஷீட் அனுப்புகிறோம், அதில் ஆன்சர் எழுதி நைட்டில் படித்து காட்டுறீங்க இல்லையா? மண்டேஸ், வென்ஸ்டேஸ், ஃப்ரைடேஸ் சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிருக்கோம், சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே சொல்லிருக்கோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேஜ் நம்பர் எழுதி படிக்க சொன்ன எல்லா சாப்டர்லேயும் இல்லை பேஜ் நம்பர் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். Don't worry for that. Relative pronoun introduction ஒன்ல எழுதி போடுறோம் உங்களுக்கு, பேஜ் நம்பர் எழுதி போடுறேன், don't worry. நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட டைம் தெரியும் உங்களுக்கு, ஃபோர் பிஎம்லேருந்து நைன் பிஎம், சாயந்தரம் நாலுலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் யாருக்கு என்ன டைம் டேபிள் கொடுத்துருக்கணும் அந்த டைம் பிரகாரம் படித்து காட்டுங்க. சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டிருப்பேன்.
விச்சுன்னு ஒரு ரிலேட்டிவ் ப்ரொனவுன் இருக்குது, அல்லது ஒரு கொஸ்டின் வேர்டு வச்சுக்கலாம் முதல்ல. ஏன்னா ரெண்டும் ஒன்று தானே, ரிலேட்டிவ் ப்ரொனவுனாலும் கொஸ்டின் வேர்டுனாலும் ஒன்று தான். விச்சுன்னு ஒரு கொஸ்டின் வேர்டு இருக்குது. விச்சுக்கு என்ன அர்த்தம்? எது அப்படின்னுவாங்க பொதுவாக. எதுன்றது மட்டும் அர்த்தம் இல்லை விச்சுக்கு. விச்சுக்கு எதுன்னு ஒரு அர்த்தம், எந்தன்னு ஒரு அர்த்தம், எதைன்னு ஒரு அர்த்தம். புரியுதா? Which is your bike? உன்னுடைய பைக் எது? In which bike did you come? நீ எந்த பைக்கில் வந்தாய்? Which do you like the most? நீ எதை மிகவும் விரும்புகிறாய்? ஸோ விச்சுன்றது எதுன்ற அர்த்தத்துலையும் வரும், எந்தன்ற அர்த்தத்துலையும் வரும், எதைன்ற அர்த்தத்துலையும் வரும். அதே மாதிரி இந்த ஸ்டார் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வாட்டுன்ற கொஸ்டின் வேர்டும் எதையோ அதைன்ற அர்த்தத்தில் வரும், எதுவோ அதைன்ற அர்த்தத்தில் வரும். ஸோ எங்கெங்கெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கணும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை, அதை, இந்த அதைன்ற அர்த்தம் எது இதில் வருதோ, எதையோ அதைன்ற அர்த்தம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை யூஸ் பண்ணும்போது மட்டும் ரிலேட்டிவ் ப்ரொனவுனை போட்டு, இந்த ரிலேட்டிவ் ப்ரொனவுனை போட்டு பக்கத்தில் ஒரு சப்ஜெக்ட் போட்டு, இந்த சப்ஜெக்ட் எப்படி இருக்கலாம்? அநேகமாக ப்ரொனவுன் தான். எது எதெல்லாம் pronoun? I first person, I we second person, you you third person board மறைக்கிறதா third person, he she it they. So இது எழுதி பக்கத்தில் சப்ஜெக்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் வேர்ப் போடணும். ரிலேட்டிவ் ப்ரொனவுன் போட்டு சப்ஜெக்ட் போட்டு அதுக்கப்புறம் வேர்ப் போடணும். இந்த ஸ்டார் அர்த்தம் இல்லாத போது மீதி ரிலேட்டிவ் ப்ரொனவுன் போடுச்சு பக்கத்துலேயே ஸ்ட்ரைட்டாக வெர்பை போட்டலாம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னோம்னா, ரிலேட்டிவ் லிங்கர்ஸ் எக்ஸாமினேஷனில் they will ask you in two ways. ஒன்று ரெண்டு தனித்தனி சென்டென்ஸ் கொடுத்துட்டு they will give you two separate sentences and ask you to join the two sentences using relative pronoun அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன ரிலேட்டிவ் ப்ரொனவுனோ சென்டென்ஸை படித்து பார்த்து அர்த்தம் முடிஞ்சுன்னு சேர்க்க போகிறீங்க. Or in some other way examination அவங்க டேஷ் கொடுத்துருவாங்க, ஆப்ஷனில் ரெண்டு மூணு ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் கொடுத்துருவாங்க, அதான் ரிலேட்டிவ் லிங்கர்ஸை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இந்த மூணில் எது வரும் அதை சூஸ் பண்ணி போடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எதை சூஸ் பண்ணுறது, விச்சு சூஸ் பண்ணுறதா, who choose பண்ணுறதா, சச் ஆஸ் சூஸ் பண்ணுறதா டவுட் வரதுக்காக அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக இந்த ஆப்ஜெக்டான அர்த்தமாக வந்ததுன்னா எதையோ அதை, என்னவோ அதை, எதையோ அதை அப்படின்ற அர்த்தத்தில் ஸ்டார் போட்டிருக்கோம் பாருங்க. அந்த அர்த்தத்தில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா which, that, வாட்டுன்ற மூணு ரிலேட்டிவ் ப்ரொனவுனையும் எதையோ அதை, என்னவோ அதை அப்படின்ற அர்த்தத்தில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த ரிலேட்டிவ் ப்ரொனவுனை போட்டு பக்கத்தில் சப்ஜெக்ட் போட்டு பக்கத்தில் ஒர்க் பண்ணணும். சப்போஸ் எக்ஸாமினேஷனில் கொஸ்டின் பேப்பரில் டேஷில் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் போட சொல்லியிருப்பாங்க.
Fill in the blanks with suitable relative pronouns, choosing from the options அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டேஷ் பக்கத்தில் நீங்கள் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் போட போகிறீங்க இந்த இடத்துல. அது பக்கத்தில் சப்ஜெக்ட் போட்டு வேர்ப் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் what, which, that இந்த மூணில் ஒன்று போட போகிறீங்க. ஞாபகம் வச்சுன்னு போகிறீங்க எக்ஸாமினேஷன். புரியுதா? நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம். அப்போ மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்ட்ரடக்ஷன்லேயே நம்ம இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சார், இங்கே இருக்கிறதெல்லாம் கொஸ்டின் வேர்ட். ரிலேட்டிவ் ப்ரொனவுன் அல்ல ரிலேட்டிவ் லிங்கர்ஸ்னு தனியாக ஒன்றும் கிடையாது. எல்லா கொஸ்டின் வேர்டும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் தான். அது தவிர தட்டுன்னு ஒரு ரிலேட்டிவ் ப்ரொனவுன் இருக்குது. அது என்ன கிடையாது? கொஸ்டின் வேர்டு கிடையாது. ஸோ கொஸ்டின் வேர்டு இல்லாமையே தட்டுன்ற ஒரு வேர்டு ரிலேட்டிவ் ப்ரொனவுன் அர்த்தத்தை கொடுக்கும், ரிலேட்டிவ் ப்ரொனவுனோட ஃபங்க்ஷனை செய்யும். அடுத்தது such as, such dash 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 as, such dash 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 that. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் சேர்ந்து வராது, பக்கத்தில் நவுன் ஒன்று வரும். இங்கேயும் சச்சுக்கு ஆஸ்க்கு நடுவில் ஒரு நவுன் ஒன்று வரும், சச்சுக்கு தட்டுக்கு நடுவில் நவுன் ஒன்று வரும். அதனால் டேஷ் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒன் டூ த்ரீ இந்த மூணு ரிலேட்டிவ் ப்ரொனவுனும் கொஸ்டின் வேர்டு கிடையாது, வெறும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் மட்டும்தான். மீதி எல்லா ரிலேட்டிவ் ப்ரொனவுனோ அல்லது ரிலேட்டிவ் லிங்கர்ஸோ அல்லது ரிலேட்டிவ் அட்வர்போ கொஸ்டின் வேர்டாகவும் வரும், ரிலேட்டிவ் லிங்கர்ஸாகவும் வரும். புரியுறதா? சரி, இப்போ எல்லா சென்டென்ஸ்க்கும் எக்ஸாம்ஸில் பார்க்கலாமா, Introduction ஒன்ல பார்க்கலாமா? சரி, இப்போ பார்க்கலாம். என்ன, what is your name, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்போம். இதையே ரிலேட்டிவ் ப்ரொனவுனாக யூஸ் பண்ணோம்னா என்னவோ அது. I did not notice what you told. நீ என்ன சொன்னாயோ, இந்த ஓ அர்த்தம் புரியுறதா? நீ என்ன சொன்னாயோ அதை நான் கவனிக்கவில்லை. I did not notice the word அல்லது I did not notice the name what you told. நீ என்ன சொன்னாயோ அந்த பெயரை நான் கவனிக்கவில்லை. இந்த இடத்துல வாட் செய்கிற வேலையை தட்டும் செய்யும். I did not listen to the name that you told. நீ என்ன சொன்னாயோ அந்த பெயரை நான் கவனிக்கவில்லை. அதே வேலையை விச்சும் செய்யும். I did not notice the name which you told. நீ எதை சொன்னாயோ அந்த பெயரை நான் கவனிக்கவில்லை. அடுத்தது வாட், என்னவோ அதுன்னு வச்சுக்கலாம். Take my things, what are on the table.
என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கோ. எந்த திங்ஸு? எவை மேஜை மேல் இருக்கின்றனவோ அவையை அவற்றை எடுத்துக்கொள். ஸோ எல்லா கேள்வி சொல்லுமே சிங்குலருக்கு அதுதான், ப்ளூரலுக்கு அதுதான். ப்ளூரலுக்குன்னு தனி கொஸ்டின் வேர்டு ஒன்றும் கிடையாது. இப்போ யாரோ ஒருத்தர் வராங்க, உன் பேர் என்னன்னு கேட்குறோம். இல்லை டிபார்ட்மெண்ட்டில் அட்டண்டன்ஸ் எழுதுகிறோம், அப்போது உன் பேர் என்னடான்னு கேட்குறோம். என்ன சொல்லுவோம்? What is your name அப்படின்னுவோம். சரி, நாலு பேர் வந்து நிற்கிறான் வரிசையாக. சார் சார் சீக்கிரம் சார் கைத்து போடுங்க சார் கைத்து போடுங்க சார் அப்படிங்கிறான். அப்போ என்ன கேட்போம்? ஒத்தத்தனியாக கூப்பிட்டு what is your name what is your நேமாக கேட்போம்? இல்லை, what are your names, உங்கள் பேர்லாம் என்னன்னு கேட்போம். ஸோ நேம்ஸுன்ற ப்ளூரல் வந்தாலும் கொஸ்டின் வேர்டு வாட்டு தான், நேம்ன்ற சிங்குலர் வேர்டு வந்தாலும் கொஸ்டின் வேர்டு வாட்டு தான். அப்போ இந்த வாட்டு வந்து சிங்குலராக வந்திருக்கா ப்ளூரல் வந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம்? பக்கத்தில் இருக்க வேர்பை வச்சு தெரிஞ்சுக்க போகிறோம். What is your name அப்படின்னா singular what. What are your names அப்படின்னா நேம்ன்றது நேம்ஸ்னு ப்ளூரலாக வந்திருக்கா, அதனால ஆர் வந்திருக்கு. புரியுதா? இது நம்மளுக்கு பேசிக்லேயே தெரியும். லெவல் ஒன்ல ஃபஸ்ட் நாள் பாடமே அதுதான். He she it வந்தால் ஈஸ் போட போகிறோம், தே வந்தால் ஆர் போட போகிறோம். கரெக்டா? சரி, அடுத்தது இப்போ எங்கே சொன்ன வாட் சொன்ன இடத்துலையும் விச் சொன்ன இடத்துலையும் தட்டு போடலாம்னு சொன்னேன் இல்லையா? சரி, அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது. ஜென்ரலாக உங்களுக்கு குழந்தைகளோட குணத்தெல்லாம் நல்லாவே தெரியும். ஏதானு போவீங்க, கால் பட்டு பொம்மை உடஞ்சிரும், வேன்னு கத்தும். சரி, நான் உனக்கு வேறு பொம்மை வாங்கி தரேன். வேண்டாம் வேண்டாம், எதை உடச்சியோ அதுதான் வேணும்னு கேட்கும். அப்போவே ஆரம்பிச்சிருது relative pronoun. I want the toy that you broke. நீ எந்த பொம்மையை உடைத்தாயோ அதுதான் எனக்கு வேண்டும். நீ எந்த பொம்மையை உடைத்தாயோ அதுதான் எனக்கு வேண்டும். அல்லது நீ எதை உடைத்தாயோ அந்த பொம்மை எனக்கு வேண்டும். புரியுறதா? அடுத்தது ஹூன்ற ரிலேட்டிவ் ப்ரோனவுன் பார்க்கலாம். கேள்வி சொல்ல வந்ததுன்னா who are you, நீ யார் அப்படின்னு சொல்ல போகிறோம். ரிலேட்டிவ் ப்ரோனவுனா வந்ததுன்னா அங்கே யார் இருக்கானோ அவனை எனக்கு தெரியும்பா. I know the person who is there. அங்கே யார் இருக்கானோ அவனை எனக்கு தெரியும். I know the person who is there. அங்கே யார் இருக்கிறாரோ அவரை எனக்கு தெரியும். யாரையோ அவரை, ஹூன்னு அர்த்தம் யாரைன்னு அர்த்தம். கேள்வி சொல்ல வந்ததுன்னா. ரிலேட்டிவ் ப்ரோனவுனா வந்ததுன்னா யாரையோ அவரை. இப்போ யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க, ரெண்டு பேர் பேசின்னு இருக்காங்க. நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியுங்க. I know the person about whom you are speaking. நீங்கள் யாரை பற்றி பேசின்னு இருக்கீங்களோ, யாரையோ அவரை, நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீர்களோ, நீங்கள் யாரை குறிப்பிடுகிறீர்களோ குறிப்பிடுகிறீர்களோ அவரை எனக்கு நன்கு தெரியும். சச்சா சச் that வச்சு ஒன்று சொல்லலாமா? சரி சொல்லலாம். இது கேள்வி சொல்லு கிடையாது, ஆனாலும் சொல்லலாம். ஒரு கியூ போட்டு இப்படி போட்டுட்டுமா? இது கொஸ்டின் வேர்டு கிடையாது.
எழுதும்போது கவனிங்க, இது கொஸ்டின் வேர்டு கிடையாது, ஸ்டார் சிம்பிள் கிடையாது, கொஸ்டின் வேர்டு கிடையாதுன்னு போட்டிருக்கேன். சச் ஆஸ், சச் that. இப்போ மார்க்கெட் போகிறோம், டே வரிசையாக ஆப்பிள் வாங்கிட்டாடான்றாங்க அம்மா. எந்த ஆப்பிள்மா? எதா கண்டதையும் வாங்கிட்டு வந்துடாது. நேற்று என்ன மாதிரி ஆப்பிள் வாங்கியிருந்தியோ அந்த மாதிரி ஆப்பிளே இனி கிடச்சா வாங்கிட்டு வா, இல்லைன்னா ஆப்பிள் வேண்டாம், வெறும் கையை வீசின்னு வந்துடு அப்படிங்கிறாங்க. I want such apples as you bought yesterday. நீ நேற்று வாங்கினாயே அதே போலவே ஆப்பிள்கள் எனக்கு வேண்டும். I need such apples as you bought as you bought yesterday. நேற்று நீ எந்த மாதிரியான ஆப்பிள்களை வாங்கினாயோ அதே போன்ற ஆப்பிள்களே எனக்கு வேண்டும். அப்போ சச் ஆஸ், அதே வேலையை சச் தட்டு செய்யும். I need such apples that you bought yesterday. நீ நீ நேற்று என்ன ஆப்பிள்களை வாங்கினாயோ, எந்த மாதிரியான ஆப்பிள்களை வாங்கினாயோ அதே ஆப்பிள்கள் எனக்கு வேண்டும், அதே மாதிரியான ஆப்பிள்கள் எனக்கு வேண்டும். சச்சுன்னு அர்த்தம் அது போன்ற அப்படின்னு அர்த்தம். பக்கத்தில் சிங்குலர் நவுன் வந்ததுன்னா எம்பசைசிங் அட்ஜெக்டிவ். சச்சுன்றது தனியாக வந்தால் என்னது? சச் வந்து எம்பசைசிங் அட்ஜெக்டிவ். சச்சுன்னா சிங்கிள், பக்கத்தில் சிங்குலர் நவுன் வந்தால் அது போன்ற அல்லது இது போன்ற. பக்கத்தில் ப்ளூரல் நவுன் வந்தால் அவை போன்ற அல்லது இவை போன்ற. பின்னாடி கைண்ட்ஸ் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸில் பார்க்கலாம் டீட்டெயிலாக, don't worry. சரி, இப்போ இத்தனை நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ ரிலேட்டிவ் அட்வர்ப்ஸ் வச்சு சென்டென்ஸ் பார்க்கலாம். வென் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் எப்பொழுதுன்னு அர்த்தம். ரிலேட்டிவ் லிங்கராக வந்ததுன்னா, அதாவது ரிலேட்டிவ் அட்வர்பாக வந்ததுன்னா எப்பொழுதோ டேஷ் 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 அந்த நேரத்தில். I shall meet you in the evening when you come there. I shall meet you in the mornings when you come to temple. நீ கோவிலுக்கு எப்பொழுது வருகிறாயோ அந்த காலை நேரத்தில் நான் உன்னை சந்திப்பேன். I shall meet you in the temple in the morning when you come. நீ எப்பொழுது வருகிறாயோ அந்த நேரத்தில் நான் உன்னை சந்திப்பேன். எப்படியோ, இந்த ஹவுக்கு என்ன அர்த்தம்? எப்படின்னு அர்த்தம். ரிலேட்டிவ் லிங்கராக வந்ததுன்னா எப்படியோ டேஷ் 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 அந்த விதத்தில். இப்போ ரெண்டு பேர் இருக்கான், ரெண்டு பேரும் பிட்டு ஓயாது பிட்டு, எத்தனை கண்ணில் விளக்கண்ணு குட்டி பார்த்தாலும் பிட்டு எடுத்து எழுதுவான். இவன் அவனை சொல்கிறான், எப்படா எக்ஸாம் பாஸ் பண்ண, நீ எப்படி பாஸ் பண்ண எனக்கு தெரியாதா, நீ எப்படி பாஸ் பண்ணியோ அப்படி தான் நானும் பாஸ் பண்ணேன். I passed the exam how you passed. Exam நீ எப்படி பாஸ் பண்ணியோ அதே விதத்தில், நீ எப்படி பாஸ் செய்தாயோ அதே விதத்தில், அந்த விதத்தில் நான் பாஸ் செய்தேன். அடுத்தது வேர். வேர்னா எங்கேன்னு அர்த்தம். எங்கேயோ அந்த இடத்தில்.
என்ன சொல்லலாம் அதுக்கு? Go and search your purse in the beach where you lost it. பர்ஸை தொலைச்சிட்டப்பா, இங்கே அங்கேயும் தேடின்னு இருக்கான். நேற்று எங்கே போனேன்? பீச்சுக்கு போனேன், அங்கே போய் தேடுப்போம். நேற்று எங்கே போனேன்? கோவிலுக்கு போனேன், அங்கே கர்ச்சீஃப் தொலைச்சிட்டேன். நேற்று எங்கே போனேன்? ஹோட்டலுக்கு போனேன், அங்கே சைக்கிள் சாவி மறந்துட்டேன். ஸோ நீ எங்கே தொலைச்சியோ எங்கே விட்டையோ அங்கே போய் தேடு. Go and search your room key in the hotel where you went yesterday. நேற்று நீ எங்கே ஹோட்டலுக்கு போனியோ அதே அதே இடத்துல போயிட்டு உன்னோட ரூம் கீயை தேடு. அடுத்தது ஒய். ஒய்க்கு என்ன அர்த்தம்? கொஸ்டின் வேர்டாக வந்ததுன்னா ஏன்னு அர்த்தம். ரிலேட்டிவ் லிங்கர்ஸாக வந்ததுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வரைக்கும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன், இதுலேருந்து ரிலேட்டிவ் அட்வர்ப், மொத்தமாக சேர்த்து ரிலேட்டிவ் லிங்கர்ஸ். புரியுதா? ஒய் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன். ரிலேட்டிவ் அட்வர்பாக வந்ததுன்னா ஒய், ஏனோ டேஷ் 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 அந்த காரணம் அல்லது அந்த காரணமாக, அந்த காரணத்தில், ஏதோ ஒன்று. Why did you come late? நீ ஏன் தாமதமாக வந்தாய்? நீ இதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், லெவல் ஒன்லேயே கற்றுட்டுருக்கோம் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸில். ஸ்பெசிஃபிக் கொஸ்டின், நீ ஏன் தாமதமாக வந்தாய்? ஸோ ஒய்க்கு என்ன அர்த்தம்? ஏன்னு அர்த்தம். இது ரிலேட்டிவ் அட்வர்பாக வந்ததுன்னா ஏனோ அந்த காரணமாக அல்லது ஏனோ அந்த காரணம். நம்ம தமிழில் வாக்கியம் அமைக்கிறோம் இல்லையா, நம்ம தாய்மொழி இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்க போகிறோம். ஏனோ அந்த காரணம் அல்லது ஏன் என்ற காரணம், ஏன் என்ற காரணம், ஏன் என்னும் காரணம். இந்த மாதிரி எப்படி தமிழ் வாக்கியம் எழுதுறோமோ அந்த மாதிரி எழுத போகிறோம், புரிஞ்சுக்க போகிறோம். We could never guess the reason why they hate us totally. எங்களால் அந்த காரணத்தை யூகிக்கவே முடியல. சில பேர் சில பேரை பார்த்தாலே பிடிக்காது, காரணமே கிடையாது. உண்மையிலே நல்லவனாக இருப்பான், திட்டிகிட்டே இருப்பான். சில பேர் ரொம்ப மோசமானவனாக இருப்பான், அவனை வச்சு பாராட்டுவான். இதுக்கெல்லாம் காரணமே கிடையாது. We could not guess the reason why they totally hate us. அவங்க ஏன் அவங்களுக்கு ஏன் மொத்தத்திலே எங்களை பிடிக்கலன்ற காரணத்தையே, ஏன் என்ற காரணத்தை we could not guess, எங்களால் யூகிக்க முடியவில்லை. ஸோ ரிப்பீட்டடாக இப்போ நடத்தினதே திரும்பி திரும்பி போட்டு கேளுங்க. கேட்டிங்கன்னா இந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுனுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே கேள்வி சொல்லுதான், கேள்வி சொல்லா வந்தால் ஒரு அர்த்தம், ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வந்தால் வேறு அர்த்தம். இதில் இந்த ஸ்டார் போட்டிருக்க வேர்டெல்லாம் வந்தால் மட்டும் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு விச்சுன்றதுக்கு மூணு அர்த்தம் இருக்குது. மேலோட்டமாக கேட்டால் விச்சுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் எதுன்னு சொல்லுவோம். ஆனால் விச்சுக்கு மூணு அர்த்தம் இருக்குது. எது கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரொனவுனில் நடத்தியிருப்பேன் பாருங்கள். இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுன் எந்த, பக்கத்தில் நவுன் வரும் கண்டிப்பாக, அப்போ இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவ். எதை இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுன் தான் ஆப்ஜெக்டாக வரும்.
ஸோ விச்சுக்கு மூணு அர்த்தம் இருக்குது. இந்த அதே மாதிரி வாட்டுக்கும் என்னன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, எதைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த எதையோ அதை, என்னவோ அதை, அதை அதைன்னு வந்துட்டு பாருங்க. இந்த மாடலில் இந்த அர்த்தத்தில் இந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுனை யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுனை போட்டு பக்கத்தில் சப்ஜெக்ட் போட்டு அப்புறம் தான் வர்ப் போட முடியும். இங்கே ரிலேட்டிவ் அட்வர்ப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் அதே ரூல் தான். இந்த ரிலேட்டிவ் லிங்கரை போட்டு ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் வர்ப் எழுதும்போது கவனிங்க. இங்கே இருக்க ரிலேட்டிவ் அட்வர்பை எதை போட்டாலும் ரிலேட்டிவ் லிங்கர்ஸ்னால் என்ன அர்த்தம்? மெயின் கிளாஸில் நவுனில் முடியும் சென்டென்ஸ். அந்த நவுனை மாடிஃபை பண்ணுறது இதெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதா? வேர்பை மாடிஃபை பண்ணல, நவுனை மாடிஃபை பண்ணுறது. ஸோ பக்கத்தில் சப்ஜெக்ட் போட்டு பக்கத்தில் வேர்ப் போடணும். எங்கே இந்த ரிலேட்டிவ் அட்வர்பை போட்டு அல்லது ரிலேட்டிவ் லிங்கரை போட்டு பக்கத்தில் சப்ஜெக்ட் போட்டு பக்கத்தில் வேர்ப் போடணும். புரியுதா? சரி, இங்கே இருக்க வேர்டெல்லாம் ரிலேட்டிவ் லிங்கராக யூஸ் பண்ணுறக்குமா ஒரு சென்டென்ஸில், ரிலேட்டிவ் அட்வர்பாக யூஸ் பண்ணுறக்குமா ஒரு சென்டென்ஸில் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? நான் எங்களை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா don't worry, kinds of clauses நடத்துவேன். Adverbial clauses of reason, adverbial clause of manner, adverbial clause of face, place, adverbial clause of time அப்படின்னு சொல்லிட்டு கைண்ட்ஸ் ஆஃப் கிளாஸஸ் நடத்துவேன். அப்போது இந்த நாலு லைனையும் சொல்லி இங்கே கொடுத்துருக்கிறது ரிலேட்டிவ் லிங்கராக இருந்ததுன்னா இந்த மாதிரி முடியும், ரிலேட்டிவ் அட்வர்பாக முடிஞ்சதுன்னா சென்டென்ஸ் மெயின் கிளாஸ் இப்படி முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்கிறேன் நான், கவலைப்படாதீங்க. ஸோ கொடுத்துருக்க வேர்டு ரிலேட்டிவ் ப்ரோனவுனாக வந்ததுன்னா அந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுனை போட்டு பக்கத்தில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வேர்ப் போட்டுற போகிறீங்க. சொல்லும்போது கவனிங்க, அந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுனை போட்டு பக்கத்தில் அப்படியே வேர்ப்பை போட்டுற போகிறீங்க. இது வந்து நான் இதுக்காக எழுதலை, மொத்தமாக பொதுவாக சொல்கிறேன். கொடுத்துருக்க ரிலேட்டிவ் ப்ரோனவுனை போட்டு பக்கத்தில் வேர்ப் போட்டு அப்படியே எழுத போகிறீங்க. ஏன் ரிலேட்டிவ் ப்ரோனவுன் அர்த்தம்? ப்ரொனவுன் அது, வேர்ப் எங்கே இருக்கும்? நவுன் அல்லது ப்ரொனவுன் பக்கத்தில் இருக்கும், போட்டுற போகிறீங்க. கொடுத்துருக்க வேர்டு இந்த ஸ்டார் போட்டிருக்கோம் பாருங்கள், அதை என்னவோ அதை, எதையோ அதை அப்படின்ற அர்த்தத்தில் வந்ததுன்னா அந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுனை போட்டு சப்ஜெக்ட் போட்டு தான் வேர்ப் போட முடியும். புரியுதா? சரி, பின்னாடி ச சென்டென்ஸ் எக்ஸாம்பிள் சென்டென்ஸ்லாம் இருக்குது, அது நடத்தும் போது இன்னும் டீட்டெயிலாக புரியும். அப்போ மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு, don't worry. இது வரைக்கும் புரிஞ்சுதா? இன்ட்ரடக்ஷன் ரொம்ப லேட்டாக போயிட்டு ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்க, சார் எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் வீடியோ போடாதீங்க, பார்க்க முடியல, போர் அடிக்கிறதுன்றான். நான் என்னது எட்டு நிமிஷத்தில் ஒரு கான்செப்ட் புரிய வைக்கிறது? கிளாஸ் எப்படியே நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் நடத்தியே பழகி போச்சு. புரியுறதா? இவ்வளோ நடத்தியும் மனசுக்குள்ள டவுட் இருந்துன்னே இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக புரிஞ்சுனாங்களா இல்லையா, புரிஞ்சுனாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதனால் டைம் லிமிட்லாம் பார்க்காதீங்க, வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கிளாஸில் ரிலேட்டிவ் ப்ரோனவுனுக்கு Introduction ஒன் பார்க்கலாம். ம் குட் நைட் சொல்லிடலாமா? Good night. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சென்டென்ஸ் எழுதிட்டு ஈவினிங்ஸில் ஃபோ ஃபோர் பிஎம்லேருந்து நைன் பிஎம்குள்ளே சென்டென்ஸ் படித்து காட்டுங்க. மண்டே, வென்ஸ்டே, ஃப்ரைடே சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே சில ஸ்டூடெண்ட்ஸ். புரியுதா? குட் நைட் சொல்லிடலாமா? Good night.